ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே இந்த சுவிசேஷ பயணத்திற்குள்ளாய் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வசனத்தை கேட்டு மகா பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு வார்த்தை சொல்லுகிறது, நீ கலங்குகிறாயா? கலங்கி போயிருக்கிறாயா? உன் வாழ்க்கையில சில காரணங்களால் நீ கலங்கி உடைந்து போயிருக்கலாம். இது எல்லாரோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒன்று. பரிசுத்த வேதாகமத்தில பலருக்கு ஏற்பட்டது. குறிப்பாய் தாவீதினுடைய வாழ்க்கையில மிகவும் கொடூரமாய் ஏற்பட்டது. சங்கீதம் 42:11 வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 42:5 வாசிக்கும் பொழுது வாக்கு தத்தமுள்ள வார்த்தை எப்படி வருகிறது பாருங்களேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். அப்ப உடைந்த உள்ளம் வந்த உடனேயே நான் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் கர்த்தரை நோக்கி பார்ப்பது. உடனடியா போர்வை இழுத்து போட்டு போட்டு மூடின்னு படுக்கிறது இல்லை, இல்லைங்களா? அப்படி உடஞ்சி சோர்ந்து சுருங்கி போகிறது இல்லை, முகத்தை சோகமா வைக்கிறது இல்லை. காரணம், என் வாழ்க்கையில கர்த்தர் இதை விட பெரியவதை செய்வார் என்று நான் விசுவாசித்து அவர் நோக்கி பார்ப்பது. கலக்கங்களும் துயரங்களும் எந்த மனுஷனையுமே விட்டு வைப்பதில்லை. யாருக்கும் அது விதி விலக்கல்ல. எப்பேற்பட்ட பதவியில இருந்தாலும், சின்ன தொழிலோ வியாபாரமோ, பெரிய ஊழியக்காரோ யாரா இருந்தாலும், அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில ஏற்படாத கலக்கமா, கஷ்டமா, நஷ்டமா, பிரச்சனையா, போராட்டமா, நிர்வாணமா, பசியா, பட்டினியா, அதுல ஒன்றை நாம் அனுபவித்திருப்போமா? எவ்வளவு சுகத்தை கேட்கிறோம், எவ்வளவு சந்தோஷ சமாதானத்தை கேட்கிறோம். அவன் அனுபவித்த காரணம் ஒரு பங்கு. அப்ப கலக்கங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்றாரு, உலகத்துல உபத்திரவம் உண்டு, திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப யாருமே இதுக்கு விதிவிலக்கு இல்ல. அன்றைக்கு இருந்த எல்லா இஸ்ரவேலரை பார்க்கிலும் தாவீது தைரியம் உள்ளவர் தான், அஞ்சா நெஞ்சர் தான். வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஆட்டுக்குட்டிகளை சிங்கம் வந்து பிடித்த பொழுது அடிச்சு ஒரே அடி அடிச்சு கிழிச்சு துரத்தி போட்டான், இல்லைங்களா? கோலியாத்தை கண்டு மொத்த பேர் ஓடுறான், இவன் கோலியாத்துக்கு நேராக ஓடுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவனை கொன்று போட்டான். வார்த்தை வல்லமை உள்ளது. நம்முடைய வாழ்க்கையிலே நீ சோர்ந்து போயிருக்கிற நேரம், கலங்கி போயிருக்கிற நேரம், உடைந்து போயிருக்கிற நேரத்துல உன் வார்த்தை வல்லமுள்ள வார்த்தைகளாய், விசுவாச வார்த்தைகளாய், நன்மை செய்கிற வார்த்தைகளாய் வர வேண்டுமே தவிர சோகமான வார்த்தை, அவிசுவாசமான வார்த்தை, அவிநம்பிக்கையான வார்த்தையை பேசாத. காரணம், அந்த வார்த்தையில வல்லமை உண்டு. உலகத்தார் என்ன சொல்லுவாங்க? உலகத்தார் சொல்றது ஆயிரம் இருக்கட்டும், என்ன சொன்னாங்க அவனை பாருங்க. சங்கீதம் 42:3 உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. உடனே சொல்லுவாங்க, தினந்தோறும் ஃபாஸ்டிங் பிரேயரு, தினந்தோறும் ஜபம், தினந்தோறும் ஊழியன்றாருக்கு. இவருக்கு பாரு நிலைமைய, இவருக்கு பாரு உடம்பு சரியில்லை, இவருக்கு பாரு பிரச்சனை, இவருக்கு பாரு போராட்டம் சொல்றாங்களா?
அவனுக்கும் சொன்னார்களே. 42:10 சங்கீதம் பாருங்களேன். உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருந்தது. அப்படிதான் பேசுவாங்க, கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா. பேசுறவங்க யாருமே உனக்கு ஒரு கை நீட்டி உதவி செய்து உன்னை உயர்த்த போவதில்லை. உன்னை உயர்த்துவது கர்த்தர் மட்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தைரியமா இருங்க. நம்முடைய வாழ்க்கையிலே இன்று இந்த கலக்கம், திகில், பயம், எதையும் சரியா சிந்திக்க முடியல, சரியா வேலை செய்ய முடியல, சரியா ஊழியம் செய்ய முடியல, சரியா குடும்பத்தை நடத்த முடியல. இரவும் பகலும் பயம் வாட்டி வதைக்கிறது, சமாதானத்தை இழந்து போகிறோம். ஒரே சந்தேகம், எப்ப பார்த்தாலும் சந்தேகம் தான் இல்லையா? சந்தோஷம் இருக்க சந்தேகம் தான் இருக்குது, எப்பவுமே துக்கமுகம். ஆண்டவர் நாளில சொல்லுகிறார், கலக்கங்கள் வரும்பொழுது சமாதானம் ஓடி போகிறது, சந்தோஷம் மறைந்து விடுகிறது. கொந்தளிக்கும் கடலை போல நாம் அப்படியே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறோம் உலக வாழ்க்கையிலுமே. அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உற்சாகம் இல்லை. என்ன செய்யணும் தெரியுங்களா? சங்கீதம் 103:1-2, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ மறவாதே என்று எனக்கு நான் என் ஆத்துமாவுக்கு சொல்லும் பொழுது இந்த நாள் வரை மூச்சு விட வைத்து, நடக்க வைத்து, பேச வைத்து, உட்கார வைத்து, சாட்சியா வைத்து கோடி சோத்திரம். ஹல்லேலூயா. இன்று நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார் என்ற நம்பிக்கையின் விசுவாசத்தோடு நம்முடைய பயணம் தொடர வேண்டுமா தவிர அவிசுவாச வார்த்தையில் அல்ல. ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையிலே பெரிய வெற்றி உன்னை தேடி வரும். ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புதமான ஆசீர்வாத திருநாளிலே கர்த்தாவே, கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில கலக்கம் மாறும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க, நம்பிக்கையில பெருகட்டும் ஆண்டவரே. விசுவாசமுள்ள வார்த்தைகள் வெளியே வரட்டும் ராஜா. இதுவரை இல்லாத சாட்சிகள் எழும்பட்டும், தடைகளை முறித்து போடுங்க. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால என் தேவனது செய்ய முடியா எம்முடைய பாதத்துல தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.